வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில், அதாவது ஷேர் மார்க்கெட் பற்றிய அடிப்படை விஷயங்களை அவேர்னஸ் கொடுக்குற போன வீடியோவில் ஒரு நிறுவனத்தினுடைய தரம் எவ்வாறு நாம் நிர்ணயிக்க வேண்டும் என்று பார்த்தேன். அப்படி அது பார்க்காதவங்க, போன வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு முன்னாடியே இருக்கும், முந்தைய அத்தியாயம்னு இருக்கும், அந்த லிங்கில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஷேர் மார்க்கெட் சூதானமாக சூதாடலாமா அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் வச்சுருந்தப்பேன். இப்போ இந்த வீடியோவில் கட்டாயம் எண்ணிக்கை அடிப்படையிலான ஒரு மதிப்பீடு, யார் நிறுவனங்களை ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்டடு கம்பெனியோட நிறுவனங்களை எண்ணிக்கை அடிப்படையிலான ஒரு கட்டாயமான மதிப்பீடு அது என்ன? அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. சரி, ஆயிரக்கணக்கிலோ அல்லது லட்சக்கணக்கிலோ முதலீடு செய்யும் நிறுவனத்தை பற்றி கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதுக்கு தான் போன இதில் தரம் இதை பற்றி சொன்னோம். இது பங்கு சந்தையினுடைய முதல் அடிப்படை. இது இப்போ எண்ணிக்கை அடிப்படையிலான ஆய்வு. அது என்ன எண்ணிக்கை அடிப்படையில் அப்படின்னா, நிறுவனத்தினுடைய வருமானம் மற்றும் வளர்ச்சி. இந்த நிறுவனம் எவ்வளவு வருமானம் ஈட்டுகிறது, எவ்வளவு வளர்ச்சி அடைகிறது, ஒரு நிறுவனம் வெற்றிகரமாக இயங்குகிறதா இல்லையா என்று காட்டும் முதல் முக்கியமான அளவீடு இதுதான். இதில் ஓராண்டு கால வருமானம் மற்றும் வளர்ச்சியை மட்டும் கணக்கில் கொள்ளக்கூடாது. ஆண்டு கிழக்கு, அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு ஃபைனான்சியல் இயர், இப்போ 2024 அப்படின்னா 2024 and 5 வருமானம் இனிமேல் தான் தெரியும். 23 and 24 financial year அந்த ஃபைனான்சியல் இயருடைய வருமானத்தை, நிதியாண்டு, அந்த நிதியாண்டு வருமானத்தை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதுக்கு முந்தைய 3 வருஷம், முடிஞ்சால் ஒரு 4-5 வருஷம் கூடுதலாகவே பார்த்துக்கலாம். 3 வருஷங்கிறது மினிமம் பார்க்கணும். அப்போ வருமானம் வளர்ச்சி எப்படி இருக்குது, இதில் வேறு சில இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா கோவிட் மாதிரி கோவிட்-19, அதாவது நம்ம கொரோனா காலம், சில யுத்தங்கள், நாடுகளுக்கு இடையே நடக்கிற யுத்தங்கள் கூட அந்த கம்பெனியுடைய வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னா அந்த கம்பெனியுடைய ரா மெட்டீரியல்ஸ் அந்த நாட்டிலேருந்து வர்றதா இருக்கும். அது மாதிரி இதை கணக்கில் எடுத்து அந்த வளர்ச்சியை பார்க்கணும். ஸோ எப்படி வருமானம் ஈட்டினாங்க, எப்படி இது பண்ணாங்க. அடுத்ததாக ஒரு நிறுவனம் எவ்வளோ செலவு செய்கிறது அப்படின்னு எதற்கு செய்கிறது என்பதையும் கட்டாயம் பார்க்கணும். செலவு செய்யும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். செலவுகள் நிச்சயமாக வெளிப்படையாக ஷேர் மார்க்கெட்டில் இப்போ லிஸ்டட் கம்பெனியில் வந்துட்டாங்கன்னா அவங்க செலவுகளை சொல்லி ஆகணும். என்ன செலவு பண்ணுறாங்க, ஒரு புதுசாக பில்டிங் கட்டுறாங்க, இந்த நிறுவனம் இவ்வளோ செலவு செய்யுது, வருமானத்துக்கு மீறி செலவு செய்த அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் எதற்கு செலவு செய்கிறார்கள் என்பது தெரிந்து கொள்வது தான் ரொம்ப ரொம்ப அவசியம். எதுக்கு செலவு பண்ணுறாங்க? ஒருவேளை அந்த நிறுவனம் எதிர்கால வளர்ச்சிக்காகவோ அல்லது உள்கட்டமைப்புக்காக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காகவோ செலவழித்திருந்தால் அந்த நிறுவனத்தின் எதிர்கால வருமானத்தை மற்றும் வளர்ச்சியை அது கூட்டத்தான் செய்யும், குறைக்காது. ஸோ செலவு எதுக்கு அப்படிங்கிறதுல அப்படி இருந்தால் தான் அது இந்த உள்கட்டமைப்பு எதிர்கால வளர்ச்சிக்குன்னு இருந்தால் நமக்கு பலன் கொடுக்கும். ஸோ பலன் கொடுக்குன்றது என்ன? ஜென்ரேட் ஆகும், வருமானம் ஜென்ரேட் ஆகும். ஸோ அதனால் இந்த செலவு நல்லது. ஆனால் இதற்கு எதிர்ப்புறமாக சில நிறுவனங்கள் தேவையில்லாத அல்லது ஆடம்பர செலவினங்களை கூட செய்யும். அதனால் ஒரு நிறுவனம் செலவுகளை எதற்காக செய்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த செலவுகளை சரியான அளவில் தான் செய்கின்றனவா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆடம்பர செலவு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு எம்டியோட பிறந்த நாள் அதை வந்து விளம்பரமாக கொண்டாடினாங்க. அந்த நிறுவனத்துடைய எஸ்டாப்ளிஷ், அந்த நிறுவனம் தொடங்கிய நாள், அந்த நாளை வந்து ஊதாரித்தனமாக செலவு பண்ணி கொண்டாடினாங்கன்னா அது டேஞ்சரஸ். அந்த நிறுவனங்கள் அதை கவனிக்கணும். இதுதான் எண்ணிக்கையின் அடிப்படையிலான மதிப்பீடு. இதில் எது ஆடம்பர செலவு, எது அவசியமான செலவுங்கிறத அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கு பிறகு ஆண்டு கணக்கில் எவ்வளோ லாபம் ஈட்டியிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏறுமுகமாக இருந்தால் நல்லது. ஒரு நிதியாண்டில் 5% ஏறி இருக்குது, அடுத்த நிதியாண்டில் 8% ஏறி இருக்குது, 10% ஏறி இருக்குது. ஒரு நிறுவனம் ஆண்டு கணக்கில் எப்படி லாபம் ஈட்டியிருக்கிறது என்பதையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். அதான் அது வந்து ரொம்ப முக்கியம். இறங்குமுகமாக இருந்தால் அந்த பங்குகளை வாங்கக்கூடாது. இறங்குமுகம் ஏறுமுகம் மாற்றி மாற்றி இருந்தால் எப்போ ஏறி இருக்குது, எப்போ அது இறங்கி இருக்குங்கிறதையும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது எந்த சமயத்தில் அது ஏற்று, கடைசியாக நிறுவனத்துடைய சொத்து கடன்களை தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நிறுவனத்துடைய ப்ராப்பர்ட்டிஸ், இது கடன்கள் இவ்வளோ இருக்குது, நிறுவனத்தின் சொத்துக்கள் அந்த நிறுவனத்தின் ஆபத்தான காலங்களில் உதவுமா என்பதையும் பார்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. இது குறித்து ஒரு வீடியோ கூட, ஒரு ஃபைனான்சியல் அவேர்னஸ் வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். இந்த சொத்துக்கள் அவசர காலத்தில் உதவுமா? கடன் அதிகம் இருந்தால் வருமானத்திலிருந்து அதிக வட்டி கடனுக்கே போயிடும். இதை கட்டாயம் கவனிக்கணும். மேலும் கடன் எதுக்காக வாங்கப்பட்டிருக்குங்கிறதையும் பார்க்கணும். எதுக்கு? வளர்ச்சிக்கா? ரைட். அப்போ அது கம்பெனி வளரும், அந்த இதை கட்டிடலாம். அப்போது ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்யும்போது இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் தர அளவீடுகளாக நீங்கள் பார்க்க வேண்டும். இதுதான் எண்ணிக்கை அளவீடுகள். தர அளவீடுங்கிறது போன வீடியோவில் பார்த்தாச்சு. இது எண்ணிக்கை அளவீடுகள். ஆயிரக்கணக்கிலோ லட்சக்கணக்கிலோ முதலீடு செய்ய போகும் நிறுவனத்தை கட்டாயம் தெரிந்திருக்கணும் என்பதுதான் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இப்போ பங்கு சந்தை முதலீட்டில் இதுதான் அடிப்படை. ரைட்டா? இப்போ அடுத்த வீடியோவில் ஒரு நிறுவனத்துடைய வருடாந்திர அறிக்கை, இயர்ல பேலன்ஸ் ஷீட்டு, அதை எப்படி பார்க்குறது, அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட் பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் கூட பார்த்துக்கிறேன். நன்றி.